சர்வதேச ஆண்கள் தின விழா சேலத்தில் தனியார் கல்லூரியில் நடைபெற்றது. வழக்கமாக பெண்கள் தின விழா பெரிய அளவில் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் ஆண்கள் தின விழா பெண்களால் கொண்டாடப்பட்டது. சமூகத்திற்கும் குடும்பத்திற்கும் ஆண்கள் செய்யும் பங்களிப்பினை கொண்டாடும் வகையில் தலையில் பரிவட்டம் கட்டி ஆண்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. வேட்டி சட்டையில் பாரம்பரிய உடையணிந்து வந்த ஆண்களை கொண்டாடும் வகையில் குறும்படம் திரையிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆண்கள் மட்டுமே பங்கேற்ற ஆடை அலங்கார அணிவகுப்பு நடத்தப்பட்டது. இதேபோன்று ஆண்களுக்கான போட்டிகளும் நடத்தப்பட்டன. ஆண்களின் சிறப்பை விளக்கும் வகையில் கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. சக பேராசிரியர்கள் மற்றும் அனைத்து மாணவர்களுக்கும் நிகழ்ச்சியை நடத்தி மகளிர் பரிசுகளை வழங்கினர். பெண்கள் ஒன்றிணைந்து கொண்டாடிய ஆண்கள் தின விழா அனைவரையும் ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது.
ஜென்ரலி வந்து விமென்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுறது மென்ஸ் டே ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா நல்லா கேர் எடுத்து செய்வீங்க நீங்கள், அதில் வந்து எந்த இதுவும் கிடையாது. One second, wish you all happy men's day. Thank you.
இவ்வளோ கிராண்டாக இந்த செலப்ரேஷன் எடுத்துகிட்டு போகிறதுக்கு thank you all female faculties, thank you.